ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் sri suyambu cars vellore. இவங்கக்கிட்ட லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் PETROL, DIESEL, C N G, எலக்ட்ரிக்குன்னு எல்லா வகையான கார்ஸும் குவாலிட்டி ரொம்ப குவாலிட்டியாகவும் விலை ரொம்ப கம்மியாகவும் கிடைக்கும். உங்ககிட்ட ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ இருந்தால் மீதி ரொம்ப கம்மியான இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற ஃபைனான்ஸ்லேருந்து உங்களுக்காக ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கூட கொடுப்போம். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்கள் மெக்கானிக் இருந்தால் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக யாருமே கொடுக்க முடியாத விலையில் தரமாகவும் யாருமே கொடுக்க முடியாத வகையில் இருக்கும். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி என்னென்ன ஸ்டாக் அப்டேட் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்ரீ சுயம்பு கார்ஸில் நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி ஒரு செம்ம குவாலிட்டியான வண்டி, நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி. Local registration T N seventy three, Ranipet number, ரெண்டாயிரத்தி பதினேழு வேகன்ஆர் ஃபர்ஸ்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. PETROL with C N G endorsement. வெறும் அறுபத்தைந்தாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to sixty to seventy percent இருக்குது. Power steering, power windows, mirror adjustment, A B S brake, company music system, remote control lock இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக நீட்டாக சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே டென்டோ ஸ்க்ராச்சோ எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட்டோ கிடையாது. குவாலிட்டியாக சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் நாலு லட்சத்தி பத்தாயிரம், four lakhs ten thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். ஸ்ரீ சுயம்பு கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி எல்லாருக்கும் பிடிச்ச வண்டி, நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி, நல்ல ரீசேல் உள்ள வண்டி, மாருதி ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Diesel engine, tyres up to eighty to ninety percent இருக்குது. அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. Power steering, power windows, A B S brake, company music system, touch screen music system, remote control lock இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம், two lakhs ten thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட்டு ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை கால் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. ஸ்ரீ சுயம்பு கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி, நல்ல ஒரு பில்டு குவாலிட்டி உள்ள வண்டி, Skoda Rapid ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. வெறும் தொண்ணூற்றி எட்டாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. Up to date company service record இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. Tyres up to ninety percent இருக்குது. அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. Power steering, power windows, mirror adjustment, A B S brake, air bag, steering audio control, company music system, remote control lock இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக நீட்டாக டீசெண்டாக நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே டென்டோ ஸ்க்ராச்சோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ கிடையாது, குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் நாலு லட்சத்தி பத்தாயிரம், four lakhs ten thousand. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் ப்ரைஸ். நேரில் வாங்க, உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை கால் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க.